aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma மழை வெள்ளத்தால் துன்பப்படும் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். திருநெல்வேலி, தென்காசி, Thoothukudi ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல இடங்களில் தொடர்ந்து எட்டாவது நாளாக புரட்சித்தாய் Chinnamma நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். Thoothukudi தாலுகாவிற்கு உட்பட்ட கோரம்பள்ளம் கண்மாயில் உடைப்பு ஏற்பட்டதால் முள்ளக்காடு ஊராட்சிக்குட்பட்ட பொட்டல்காடு கிராமம் கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த பகுதி மக்கள் உடைமைகளை இழந்து தவிக்கும் வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பொட்டல்காடு கிராம மக்களின் துயர் குறித்து அறிந்த aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். தங்களின் நிலைமையை அறிந்து நிவாரண உதவி பொருட்கள் வழங்கிய புரட்சித்தாய் Chinnammaவுக்கு கிராம மக்களும் பெண்களும் இளைஞர்களும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
நிறைய வீடு இடிஞ்சு உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லாம இருந்து Chinnamma எங்களுக்கு சேலை அரிசி தந்திருக்காங்க. வீடு இல்லாம ரொம்ப அவதிப்பட்டவங்களுக்கு நீங்க கொடுத்த உதவி எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. ரொம்ப நன்றிங்கய்யா.
இதனால ரொம்ப கஷ்டப்பட்டோம். சாப்பாடு இல்லாமல் ரொம்ப இதாக இருந்தோம். இப்போ Chinnamma வந்து எங்களுக்கு அரிசி, சேலை, சாரெல்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மழையினால ரொம்ப வெள்ள வெள்ளத்தில் கஷ்டப்பட்டோம் எங்கள் ஊர் மக்கள். இந்த அம்மா Chinnamma தர்றதுனால பொற பொற வச்சு கொஞ்சம் யூஸாக இருக்குது.
மழையில ரொம்ப கஷ்டப்பட்டோம். சாப்பாடு கூட வழி இல்லாம தான் இருந்தோம். அவங்க வந்து இப்போ வந்து உதவி பண்ணியிருக்காங்க. Chinnammaவுக்கு ரொம்ப நன்றி.
இந்த மழை வெள்ளத்தால் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தோம். வீட்டை விட்டு வெளியே வர முடியல. வீட்டு பக்கத்துலலாம் ரொம்ப தண்ணி வந்துருச்சு. வெளியில் எங்கேயுமே எங்களால் போக முடியல. நடக்க முடியாமல் வெளியே போக முடியாமல் இருக்கும்போது இந்த மாதிரி Chinnamma வந்து எங்களுக்கு வந்து அரிசி, இந்த சேலை கொடுத்தது ரொம்ப கொஞ்சம் உதவியாக இருந்தது. ரொம்ப நன்றி.
வீட்டில் தண்ணி எல்லாம் ரொம்ப கால் வர வந்துச்சு. பொருள் எல்லாமே வேஸ்ட் ஆயிட்டு. அதனால் இப்போ அம்மா பொருள் தர்றது வந்து எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி இந்த பொருளெல்லாம் தந்ததுக்கு.
வெள்ளத்தால் ரொம்ப நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். சாப்பாடு இல்லாமல் இங்கே கோயிலில் தான் இருந்து சாப்பாடு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். Chinnamma உதவி பண்ணிருக்காங்க. எனக்கு Chinnammaவுக்கு நன்றி.
நாங்கள் மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தை கடுமையாக பாதிக்கப்பட்டோம். அதனால் Chinnamma வந்து அதிகமாக வெள்ள வெள்ள நிவாரணம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றி.
மழையினால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய வீடு பாதி தண்ணியில் தான் வந்துச்சு. ஆனால் ரொம்ப வீடு வந்து ஓட்டு வீடுலாம் நிறைய வீடு இடிஞ்சது. ரொம்ப கஷ்டப்பட்டோம். அங்கே பள்ளிக்கூடத்துலேயே நிறைய பேர் இருந்தாங்க, கோயிலே நிறைய பேர் இருந்தாங்க. ரொம்ப நன்றி, எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி.
ஃபுல்லாக தண்ணியில் ரெண்டு நாளாக யாருமே சாப்பிடவே இல்லை. சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டமாக ஊரை சுற்றி தண்ணி தான், எங்கேயுமே போக முடியல. இப்படி தந்ததுக்கு ரொம்ப நன்றி. சசிகலா மேடத்துக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் எங்கள் ஊரில் ரொம்ப வெள்ளம். Chinnamma நீங்கள் தந்தது ரொம்ப ரொம்ப உதவி.
இதில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இது வந்து Chinnamma தந்தாங்க.
ஒன்று ரொம்ப அந்த இதாக ஜாமான்லாம் போயிட்டு சாப்பாடுலாம் ஒன்றும் செய்ய முடியல. எல்லாம் இந்த இப்படி தரவங்க தான் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆ ரொம்ப நன்றி. அது நல்லா செஞ்சுருக்காங்க, ரொம்ப நன்றி.
தண்ணியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால Chinnamma வுக்கு ரொம்ப நன்றி சொல்லுதோம்.
நாங்கள் வெள்ள இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். எங்கள் வீட்டெல்லாம் இடுப்பளவு தண்ணி. அதனால் ஆடு மாடு எல்லாமே எங்களுக்கு கொஞ்சம் சேதம் அடைஞ்சது. எங்களுக்கு வெள்ள நிவாரணம் தந்தது Chinnammaளுக்கு நன்றி.
நாங்கள் அந்த வெள்ளத்தண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டோம். மூணு நாளாக வெளியில் போக முடியாமல் இருந்தோம். Chinnamma இது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மழையில் வந்து ரொம்ப வீடுகள் இடிஞ்சு போச்சு. நிறைய மக்கள் வந்து ரொம்ப சேதம் அடைஞ்ச இது இது பாதிக்கப்பட்டாங்க. பொருட்கள் நிறைய சேதமாகுச்சு. Chinnamma தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ அம்மா உணவு தந்திருக்காங்க, துணிமணி தந்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.
எங்கள் ஊரில் ரொம்ப மழை வெள்ளத்தால் வீடுகள்லாம் நிறைய இடிஞ்சிருச்சு. பெரியவங்கலாம் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. நிறைய பேர் வேலி செடியில் முன் செடிங்கெல்லாம் மாற்றிட்டு இருந்தாங்க. எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் தான் வந்து தங்கி இருந்தோம். எங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு எல்லாம் ப பொங்கி கொடுத்தாங்க. எங்களுக்கு இந்த உதவியை Chinnamma செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நாங்கெல்லாம் எட்டாவது தண்ணிகளை கடந்து அம்பாயிப்பட்ட ஐயா தூக்கி தான் எங்களை காப்பாத்துனாங்க. பொருள்லாம் சேதமாயிட்டு. Chinnammaவுக்கு நன்றி.
மழையில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் வீடெலாம் ரொம்ப இடிஞ்சு போச்சு. இடிஞ்சு இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்க தந்தது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. Chinnammaக்கு நன்றி.